வணக்கம் friends, welcome back to Shining Star channel. வாயில் பல் இல்லாத 10 விசித்திர உயிரினங்கள் பற்றியும் அது எவ்வாறு உணவை உண்ணுகின்றன என்பது பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஜெயண்ட் ஆன்டிஈட்டர் விலங்கு மத்திய மற்றும் தென் அமெரிக்க பகுதிகளில் வாழ்ந்து வருகிறது. எறும்புகளும் கரையான்களும் இதன் உணவாகும். ஜெயண்ட் ஆன்டிஈட்டரின் நாக்கு சுமார் 2 அடி நீளம் கொண்டது. பிசின் போன்று ஒட்டும் தன்மையுடைய நாக்கை ஒரு நிமிடத்திற்கு 150 முறை வெளியே நீட்டி உள்ளே இழுத்து கொள்ளும். இதற்கு சுத்தமாக பற்களே கிடையாது. அதற்கு பதில் தசைகளாலான இதன் வயிறு உணவை அரைத்து ஜீரணமாக செய்துவிடும். உணவை அரைப்பதற்கு உதவியாக அவ்வப்போது சிறு கற்களையும் மணலையும் விழுங்கிக் கொள்ளும். ஒரு நாளில் சுமார் 30,000 பூச்சிகளை கூட விழுங்கும் திறமை கொண்டது. உலகின் எல்லா பகுதியிலும் நீரிலும் நிலத்திலும் வாழ்வது ஆமை. அது சார்ந்த இனத்தை பொறுத்து வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் மற்றும் 2 வகைகளையும் உண்ணக்கூடியவைகளாக இருக்கிறது. ஆமைகளுக்கு பற்களுக்கு பதில் கூர்மையான அலகு போன்ற அமைப்பு வாயில் உண்டு. அதை கொண்டு உணவை உடைத்து நசுக்கி கிழித்து உட்கொண்டுவிடும். நீர்வாழ் ஆமைகள் மீன் மற்றும் பூச்சிகளை சப்பி உறிஞ்சி விழுங்கிவிடும். ஸ்னாப்பிங் டர்ட்டில் போன்றவைகளுக்கு வலுவான தாடை உண்டு. அதை கொண்டு எலும்புகளை உடைத்துவிடும். பறவைகள் உலகம் முழுவதும் வாழ்கின்றன. இவை பூச்சிகள், மீன், தேன், மாமிசம் போன்றவற்றை உட்கொள்ளும். இவற்றின் அலகு உணவு பழக்கத்திற்கு ஏற்றவாறு தனித்துவம் கொண்டு அமைந்திருக்கும். ஹம்மிங் பேர்ட் தேன் குடிக்க ஏற்றபடி நீண்ட அலகு வைத்திருக்கும். பருந்து உணவை கிழிப்பதற்கு ஏதுவாக வளைந்த அலகு பெற்றிருக்கும். எலி, தவளை போன்றவற்றை கிழித்து அப்படியே விழுங்கிவிடும். அவ்வப்போது விழுங்கும் கற்கள் மற்றும் வயிற்று தசைகளும் உணவை அரைக்க பயன்படும். அண்டார்டிகா தவிர உலகின் எல்லா பகுதிகளிலும் பாம்புகள் வசிக்கின்றன. பாம்பு பூச்சிகள், கொறித்துண்ணி, முட்டை, தவளை, சிறு பறவை போன்றவற்றை உண்டு வாழும். விரிந்து கொடுக்கும் தன்மை கொண்ட தாடைகளை உபயோகித்து எவ்வளவு பெரிய உணவாயினும் அப்படியே விழுங்கிவிடும். மலைப்பாம்பு அதன் தலையைப் போல 5 மடங்கு பெரிய விலங்கையும் விழுங்கிவிடும். பென்குயின் மீன், ஸ்குவிட், கிரில் போன்றவற்றை உணவாக எடுத்துக்கொள்ளும். பென்குயினுக்கு பற்கள் கிடையாது. நாக்கு மற்றும் வாயின் உள்பக்க மேற்பகுதியில் வரிசையாக வளர்ந்திருக்கும் முதுகெலும்பை பயன்படுத்தி வாயில் வைத்திருக்கும் மீன் நழுவி விடாமல் பாதுகாத்து விழுங்கிவிடும். கடல் குதிரை பூமத்திய ரேகைக்கு அருகில் உள்ள கடல் பகுதிகளில் காணப்படுகிறது.
இது ஒட்டு மீன்கள் மற்றும் கடலின் அலை மீது மிதந்து கொண்டிருக்கும் சிறு சிறு உயிரினங்களை உட்கொண்டு வாழும். இதற்கு பல்லும் கிடையாது, வயிறும் கிடையாது. முகத்தில் இருக்கும் நீண்ட மூக்கு போன்ற அமைப்பை பயன்படுத்தி இரையை பிடித்து இழுத்து அங்கேயே ஜீரணமாக்கிக் கொள்ளும். இரைப்பை என்று ஒன்று இல்லாததால் ஒரு நாளில் சுமார் 3000 முறை இரையை பிடித்து உண்பதை வழக்கமாக கொண்டுள்ளது. உலகமெங்குமுள்ள கடல்களில் ஆக்டோபஸ் வாழ்கிறது. கடலில் வாழும் நண்டு, மீன் மற்றும் மட்டி போன்ற உயிரினங்களை உட்கொண்டு இது வாழ்கிறது. இதற்கு பற்கள் கிடையாது. அதற்கு பதில் வலுவான கூர்மையான அலகு உள்ளது. இந்த அலகு கைட்டின் எனப்படும் புற வன் கூட்டு பொருளாலான ஒரே ஒரு கடினமான பகுதியாகும். ஒரு வகை ஆக்டோபஸ் இரையை பிடிக்கும் முன் அதன் மீது விஷத்தை செலுத்தி அதை செயலிழக்க செய்துவிட்டு பின் அதை நசுக்கி கசக்கி முழுங்கிவிடும். வெப்பமண்டல கடல்களில் உள்ள பவளப்பாறைகள் மீது வாழும் ஒரு வகை மீன் பேரட் ஃபிஷ். பவளங்கள் மீது படிந்திருக்கும் பாசியை பிரித்தெடுத்து பவளத் துண்டுகள் மற்றும் கற்களோடு சேர்த்து தனது தொண்டை பகுதியில் உள்ள பிளேட் போன்ற அமைப்பை கொண்ட தாடைகளால் இது அரைத்து விழுங்கிவிடும். நொறுங்கிய பவள பவுடரும் மணலும் கழிவுகளாக வெளிவரும். இவ்வாறு ஒரு வருடத்தில் ஒரு பேரட் ஃபிஷ் மூலம் வெளியேற்றப்படும் மணல் நூற்றுக்கணக்கான பவுண்ட் இருக்கும் என கணக்கிடப்பட்டுள்ளது. பட்டாம்பூச்சி உலகெங்கும் காணப்படுகிறது. இது பூவிலுள்ள தேன், மரச்சாறு, அழுகிய பழம் போன்றவற்றை உணவாக உட்கொள்ளுகிறது. இதற்கு பற்களோ தாடைகளோ கிடையாது. அதற்கு பதில் சுருள் வடிவில் ஸ்ட்ரா போன்ற ஓர் அமைப்பு உள்ளது. அதன் வழியாக திரவ உணவுகளை உறிஞ்சிக் கொள்ளும். சில வகை பட்டாம்பூச்சிகள் குளம் குட்டைகளில் உள்ள மண்ணில் கலந்திருக்கும் கனிம சத்துக்களையும் உறிஞ்சி குடிக்கும் திறமை கொண்டிருக்கும். பட்டாம்பூச்சி தனது கால்கள் மூலம் உணவின் சுவையை அறிந்து கொள்ளும். தோட்டம், காடு, வயல்வெளி போன்ற ஈரப்பதமுள்ள இடங்களில் இலையட்டை காணப்படும். அழுகிய இலை, பூஞ்சைகள், பாசி போன்றவற்றை இது உணவாக உட்கொள்ளும். இதற்கு பற்கள் கிடையாது. அதற்கு பதில் புற வன் கூட்டு பொருளாலான ரடுலா எனப்படும் ரிப்பன் போன்ற நாக்கு உண்டு. சில வகை இலையட்டைகளுக்கு ரடுலா மீது 27,000 நுட்பமான பற்கள் போன்ற அமைப்பு உண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.